முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய் நீ மறுபடி ஏன் வந்தாய் முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய் நீ மறுபடி ஏன் வந்தாய் விழி திறந்தது மறுபடி கனவுகள் வருமா வருமா விழி திருக்கையில் கனவெண்ணை துரத்தது நிஜமா நிஜமா முதல் கனவு முதல் கனவு மூச்சுள்ள வரையில் வருமல்லவா கனவுகள் தீர்ந்து போனால் வாழ்வில்லை அல்லவா கனவல்லவே கனவல்லவே கண்மணி நானும் நிஜமல்லவா சத்தியத்தில் முளைத்த காதல் சாகாது அல்லவா முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய் நீ மறுபடி ஏன் வந்தாய் வீழ்த்திறந்தது மறுபடி கனவுகள் வருமா வருமா கையில் காண கனவெண்ணை துரத்துது நிஜமா நிஜமா எங்கே எங்கே நீ எங்கே என்று காடு மேடு தேடி ஓடி இருவிழி தொலைத்து விட்டேன் இங்கே இங்கே நீ வருவாய் என்று சின்ன கண்கள் சிந்துகின்ற துளிகளில் துளிகளில் உயிர் வளர்ப்பேன் தொலைந்த என் கண்களை பார்த்ததும் கொடுத்து விட்டாய் கண்களை கொடுத்து இதயத்தை எடுத்து விட்டாய் இதயத்தை என் ஜீவன் எடுக்கிறாய் முதல் கனவே முதல் கனவே மறுபடி வந்தாய் நீ மறுபடி ஏன் வந்தாய் விழித்திருந்தது மறுபடி கனவுகள் வருமா வருமா விழித்திருக்கையில் கனவெண்ணை துரத்தது நிஜமா நிஜமா ஊடல் வேண்டாம் ஓடல்கள் ஓசையோடு நாதம் போ போல உயிரிலே உயிரிலே கலந்துவிடு கண்ணீர் வேண்டாம் காயங்கள் வேண்டாம் ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஊடல் இல்லை வனப்பூக்கள் வேர்க்கு முன்னே வர சொல்லு தென்றலை வர சொல்லு தென்றலை தாமரையே தாமரையே நீரில் ஒளியாதே நீ நீரில் ஒளியாதே தினம் தினம் ஒரு சூரியன் போல வருவேன் வருவேன் அணுதினம் முனை ஆயிரம் கையால் தொடுவேன் தொடுவேன் சூரியனே சூரியனே தாமரை முகவரி தேவையில்லை விண்ணில் நீயும் இருந்து கொண்டே விரல் நீட்டி திறக்கிறா ாய் மர கொத்தியே மர கொத்தியே மனதை கொத்தி துளையிடுவாய் உள்ளத்துக்குள் விளக்கடித்து தூங்கும் காதல் எழுப்புவாய் தூங்கும் காதல் எழுப்புவாய் தூங்கும் காதல் எழுப்புவாய் நீ தூங்கும் காதல் எழுப்புவாய் தூங்கும் காதல் எழுப்புவாய்